திண்டுக்கல்லில் முதியவர் அடித்து கொலை. எதற்காக கொலை செய்யப்பட்டார், கொலை செய்தவர் யார் என நகர் வடக்கு போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மேற்கு ரத வீதி அரசமரம் அருகே மவுன்ஸ்புரம் 4வது தெரு பகுதியில் மண்பானை கடையில் ரெட்டியார் சத்திரத்தைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் மகன் ஞானசேகரன், வயது 70, இவர் கொலை செய்யப்பட்டார். இவர் திண்டுக்கல் அபிராமி அம்மன் கோவில் தூய்மை பணி செய்வராக இருந்து வருகிறார். இந்நிலையில் மவுன்ஸ்புரம் 4வது தெருவில் உள்ள மண்பாட கடையில் கொலை செய்யப்பட்டு கிடந்துள்ளார். இதனை கண்ட பகுதி மக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையிலான போலீசார் முதியவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கொலை செய்தவர் யார், எதற்காக கொலை நடந்தது என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.